அருள்மிகு ஸ்ரீ சமத்துவ வெங்கடேச பெருமாள் கோயில், கொரட்டூர், சென்னை என்பது. இந்த ஆலயம் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய குடிசையாக பெருமாளை வைத்து வழிபட்டு வந்த நிலையிலே பொதுமக்கள், இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் தொழிலதிபர் டி சந்திரமோகன் ஆன்மீக கொடைவள்ளல் அவர்களுடைய பெரிய முயற்சியால் இந்த ஆலயம் படிப்படியாக உயர்ந்து கடந்த ஆண்டு 23/10/2025 அன்று விமரிசையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆலயம் அந்த கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு நாளை 11/10/2025 கொண்டாடப்பட இருக்கிறது. அதனை ஒட்டி இன்று 10/10/2025 இன்று சண்டி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்திற்கு சமத்துவ பெருமாள் ஆலயம் என்ற வார்த்தையை மறைந்த ஆன்மீக கொடைவள்ளல் தொழிலதிபர் சி டி சந்திரமோகன் ஐயா அவர்களால் பெயர் வைக்கப்பட்டது. காரணம், இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற காரணத்தை கொண்டு இந்த ஆலயத்துக்கு பெயர் வைக்கப்பட்டது. இந்த நிலையிலே இந்த ஆலயத்திற்கு வரும் பொதுமக்களும் பக்த கோடிகளும் தாங்கள் நினைத்தது இங்கு வந்து சென்றால் நடக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆதரவு தருகிறார்கள். இன்று இன்று நாளை நடைபெற இருக்கின்ற 11/10/2025 கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற பூஜையில் சண்டி ஹோமத்தில் கோபால்ஜி RR Gopalji அவர்களும் ஸ்ரீபதி ஐயா அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த பூஜையில் கலந்து கொண்டு அன்னதானத்தையும் தொடக்கி வைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் பக்தர்களுக்கு மட்டும் நன்றி சொல்லிருங்க. பக்தர்கள் உபயதாரர்கள்
இந்த
மேற்படி ஆலயத்தில் சிறப்பாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய சந்திரமோகன் ஐயா அவர்கள் குடும்பத்திற்கு நன்றியும், இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த ஆலயம் மேலும் மேலும் சிறப்பாக வளர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நாங்கள் விரும்புகிற ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வருக வருக என்று நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.